ஹாய் ஹால், இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் தேய்ச்சா வந்து பார்த்தீங்கன்னா முடி வளருமா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொட்டேஷனாக எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக், அதாவது மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துருந்தேன். அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்காது. ஸோ நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா அந்த சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து காப்பிரைட் என்ன, காப்பிரைட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இனி வர வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீடியோ போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எதுக்குறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த சின்ன இன்ட்ரோ. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருவோம் என்னன்ட்டு. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக இந்த வெங்காயத்தில் முடிக்கு வந்து இதை யூஸ் பண்ணும்போது சத்து கிடைக்குதா, அதாவது முடி வளர்றதுக்கான சத்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சரி, ஓகே, இதில் என்ன சத்து இருக்குது, எதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடி வளருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, முடி வளராது. ஆனால் கொட்டுற முடியை தடுக்கிறதுக்கான ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும் இருக்குது. சல்பர் அமிலம்னு சொல்லிட்டு ஒரு அமிலம் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் அதிகமாகவே இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனில் பெரிய வெங்காயம் அதிகமாகவும் சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் எடுக்கிறாங்க. ஸோ பெரிய வெங்காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கெமிக்கல், அதாவது அதிக மருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெளிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த சல்பர் அமிலம் வந்து கம்மியாக இருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, இதோட உற்பத்தி அளவும் கம்மி தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த சல்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க, நான் வந்து வீடியோக்காக ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணணும், இந்த வெங்காயத்தை தேய்க்கணும், எந்த மெத்தடில் எங்கெங்கே தேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்டவும் போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்கிறதுனால முடி வளருமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை நமக்கு என்னன்னு சொல்லியிருப்பாங்க, வெங்காயம் தேய் உனக்கு முடி வளரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தேய்ச்சாலும் ஜீரோ தான் ரிசல்ட்.
ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நிறைய யூடியூப் சேனல் பாருங்கள், நீங்கள் ஷார்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே எடுத்து பாருங்கள். முடி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படி சொல்லியிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. யாராச்சுக்கு நான் வெங்காயம் தேய்ச்சி தான் எனக்கு முடி வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன் யாராச்சும் சொல்கிறாங்களான்னு கேட்டு பாருங்க. ஸோ யாரும் சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வெங்காயத்தில் சல்பர் தான் இருக்குது. சல்பருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேரை வந்து இப்போ முடி கொட்டுது அப்படின்னா அந்த வேரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வைக்கிறதுக்காக மட்டும்தானே தவிர புது முடியை வந்து பார்த்தீங்கன்னா வளர வைக்கிறதுக்காக கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டை கீழே ரெடியூஸ் பண்ணாமல் வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூட்டு ரீக்ரோத் ஆகிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா onion வந்து நமக்கு யூஸ் ஆகாது. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு தெளிச்சுப்போம், ஐ மீன் உரிச்சுப்போம். ஸோ உரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னென்ன பண்ண போகிறோம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம onion ஐ வந்து பார்த்தீங்கன்னா தொளிச்சிட்டோம். ஸோ அந்த onion ஐ தொளிச்சதுக்கப்புறம் டேரெக்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அரைச்சி அதை வந்து பார்த்தீங்கன்னா தலையில் அப்ளை பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு டேரெக்டாக அப்ளை பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். எடுத்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வந்து முடியோட வேர்க்காலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக வெங்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கி விட்டுக்குங்க. ஸோ நறுக்கி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்காலில் எந்த இடத்துல கேப் இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. ஸோ இதுதான் மெத்தேடு ஃபஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா முடி உங்களுக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னா அந்த லாஸ் ஆன முடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் மீதி இருக்கிற முடி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றும். ஸோ இருக்கிற முடியை கொஞ்ச நாச்சும் காப்பாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அரைச்சா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காமிச்சிடறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயத்தை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து தலைக்கு அப்ளை பண்ண வேண்டியதான். அதுவும் எங்கெங்கே கேப் இல்லை இருக்கோ அந்த இடத்துல தான் அப்ளை பண்ணணும். ஸோ பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இல்லையோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விடணும். இந்த இடத்துல இல்லைன்னா போட்டு ரொம்ப அழுத்தக்கூடாது, லைட்டாக மசாஜ் தான் பண்ணணும். ஸோ அப்படி மசாஜ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்ளை oil, அதாவது இந்த வெங்காய தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் அப்ளை ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடியை போட்டு நம்ம ப்ரெஷர் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும். இன்னைக்கு வீடியோவில் வெங்காயத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா, சில பேர் வெங்காயம் தேய்ச்சா முடி முளைக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டிருந்தேன், எதுக்காக வெங்காயம் யூஸ் ஆகுது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றுக்கும் எதிர்ப்பு நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for all.